வரலாறும் ஆன்மீகமும் இணையும் இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் கோவில் அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் மற்றும் பத்ரகாளியம்மன் திருக்கோவில், மடப்புரம். இங்குள்ள மூலவர் அடைக்கலம் காத்த அய்யனார், மூலவர் அம்மன் பத்ரகாளியம்மன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் மடப்புரம் கிராமத்தில் அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் மற்றும் பத்ரகாளியம்மன் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிற இத்திருத்தலம் வைகை ஆற்றுக்கு அருகில் அமைந்துள்ளது. இக்கோவிலை பற்றிய வரலாற்றை சற்று பார்ப்போம். புராணத்தின்படி ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மும்மூர்த்திகளும் கௌரி தாயாருடன் திருப்புவனம் ஸ்தலத்திற்கு வேட்டையாட வந்தனர். அப்போது இவ்வூர் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த பெருங்காடாக இருந்து வந்தது. அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, காடு வெகு தொலைவில் உள்ளது, உன்னால் வேட்டைக்கு வர இயலாது, ஆகவே நீ இங்கே இரு என கூறினார். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, நான் எப்படி தனிமையில் இருப்பது என கேட்க, சிவபெருமான் பார்வதி தேவிக்கு துணையாக அய்யனார் என்ற மகனை உருவகம் செய்து வைத்துவிட்டு வேட்டையாடச் செல்கிறார். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, நான் இங்கே இருப்பதால் இந்த தலத்துக்கு சிறப்பு நிலை கொடுக்க வேண்டும் என பார்வதி தேவி கேட்க, சிவபெருமான் இத்திருத்தலத்திலிருந்து மூன்று மைல் தொலைவிற்குள் வைகை ஆற்றில் நீராடுபவர்களுக்கு புனித நீரான காசியில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்று சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியின் விருப்பத்தை ஏற்று இத்திருத்தலத்தை புனிதமாக்கினார். அதன் பின்னர் பார்வதி காளி வடிவில் இத்திருத்தலத்தில் எழுந்தருளி அருள்மிகு பத்ரகாளியம்மனாக அருள்பாலித்து வருகிறார். ஒருமுறை பக்தன் ஒருவன் பத்ரகாளியம்மன் முன் அமர்ந்து வரம் வேண்ட, பத்ரகாளியம்மன் பக்தனிடம் குதிரை வடிவில் தனக்கு நிழல் கொடுக்க அருள் செய்கிறார். அன்று முதல் அந்த பக்தன் குதிரை வடிவிலிருந்து தனது இரு கால்களை தூக்கி இரண்டு பூதக்கணங்கள் தலையில் வைத்தவாறு நிழல் கொடுக்க அருள்மிகு பத்ரகாளியம்மன் நின்ற நிலையில் இருந்து அருள்பாலித்து வருகிறார். இத்திருக்கோயிலுக்கு மற்றும் ஒரு புராண வரலாறும் உள்ளது. ஒரு பிரளய காலத்தில் மதுரை மாநகரமே வெள்ளத்தால் சூழப்பட்டு முற்றிலும் மறைந்துவிட்டது. அப்போது மீனாட்சி தாயார் மதுரை எல்லையை காக்க வேண்டும் என கேட்க, ஆதிகேசவன் வெளிப்பட்டு மதுரையின் நான்கு எல்லைகளையும் சுற்றி வளைத்து தற்போதுள்ள மடப்புரத்தில் தனது படத்தையும் வாளையும் ஒன்று சேர்த்து இருந்த இடம் படப்புரம் என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் மடப்புரம் என்றாயிற்று.
செவ்வக வடிவிலான வளாக சுவர்களுக்கிடையே வடபுறமும் கீழ்ப்புறமும் வாயில்களை பெற்று இத்திருக்கோவில் விளங்குகிறது. திருசுற்று மதில்களுக்குள் தனித்தனியே பதினோரு சன்னதிகளில் இத்திருத்தலத்தின் ஆட்சி தெய்வங்களான அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் சன்னதி, அருள்மிகு பத்ரகாளியம்மன் சன்னதி மற்றும் ஒன்பது பரிவார தெய்வங்கள் அமைந்துள்ளன. வைகை ஆற்றங்கரையில் சுமார் மூன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் உள்ள இத்திருக்கோவிலின் வடக்கு திசையில் முதன்மை கோபுரம் ஐந்து நிலைகளுடன் ஐந்து கலசங்களுடன், கிழக்கு திசையில் உள்ள கோபுரம் மூன்று நிலைகளுடன் மூன்று கலசங்களுடன் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் குதிரை தனது இரு கால்களை தூக்கி இரண்டு பூதகணங்கள் தலையில் வைத்தவாறு நிழல் கொடுக்க அருள்மிகு பத்ரகாளியம்மன் நின்ற நிலையில் இருந்து எங்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். முப்பது அடி உயரம் உள்ள பிரம்மாண்டமான குதிரை சிலையின் நிழலில் மேற்கூரை எதுவும் இல்லாமல் திறந்த வெளியில் அருள்மிகு பத்ரகாளியம்மன் சன்னதி அமைந்துள்ளது. அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் திருசன்னதி முன் மண்டபம், கருவறை என்ற அமைப்புகளுடன் உடையதாகவும் விளங்குகிறது. வாரத்தின் அனைத்து நாட்களிலும் அதிகாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இத்திருக்கோயிலின் நடை திறந்திருக்கும்.
இந்த தெய்வீக வரலாற்று பயணத்துல எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பல தெய்வீக கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.